As an engineer எங்களுக்கு வந்து ஃபீல்ட் ஒர்க்கும் இருக்கும், ஆஃபீஸ் ஒர்க்கும் இருக்கும்.
எனக்கு கூட ஃபர்ஸ்ட் ஜாப் எடுக்கிறதுக்கு 4 months எடுத்துச்சு. சேலரி வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனிஸ் போல தான், எக்ஸ்பீரியன்ஸ் டு then work ஹார்டாக இல்லையான்னு கேட்டிங்கன்னா, சிவில் இன்ஜினியரிங்கில் வந்து கணக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து நான் சைட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறேன் ஒரு கம்பெனியோட. அண்ட் நான் ஒர்க் பண்ணுற ப்ராஜெக்ட் வந்து ஒரு பைப்லைன் ப்ராஜெக்ட். நியர்லி 50,000 ஃபேமிலிஸுக்கு வாட்டர் சப்ளை பண்ண போகிற ப்ராஜெக்ட். ஆஸ் அன் இன்ஜினியர் எங்களுக்கு வந்து ஃபீல்ட் ஒர்க்கும் இருக்கும், ஆஃபீஸ் ஒர்க்கும் இருக்கும். ஸோ அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். Because ஏனெண்டா நாங்கள் சம்மர் டைமில் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, வெதர் நல்லா இருக்கும். பட் வின்டர் டைமில் வந்து depend on the place, because இப்போ சில இடங்களில் வந்து குளிர் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆகலும் குறைவுன்னு சொல்லிடாது, கொஞ்சம் குறைவாக இருக்கும். நீங்கள் நார்த் சைடு பக்கம், UK'ல வந்து நார்த் சைடு பக்கம் போய்க்கொண்டு இருக்க வந்து குளிர் வந்து கூடிக்கொண்டே போகும். ஸோ நான் இருக்கிறது வந்து UK மிடில். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் குளிர் கூட. ஸோ வெளியில் அது ஃபீல்ட் ஒர்க் போய்க்க வந்து அது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சேலரி வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனிஸ் போல தான், experience to experience, then like உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கூட கூட உங்களோட சேலரியும் கூடிக்கொண்டு இருக்கும். அதே மாதிரி கம்பெனிஸ் டு கம்பெனிஸும் சேலரி வந்து வித்தியாசமாக தான் இருக்கும். அண்டு இங்கே UK'ல வந்து ரெண்டு கேட்டகரிஸ் இருக்குது. ஒன்று வந்து செல்ஃப் எம்ப்ளாயர், மற்றது வந்து பெர்மனன்ட் எம்ப்ளாயி. செல்ஃப் எம்ப்ளாயர் வந்து டே ரேட்ஸ், லைக் ஹவர்ஸுக்கு வந்து டே ரேட் பேசுவாங்க. பெர்மனன்ட் வந்து basically like annual income. So உங்களுக்கு வந்து அவங்க சேலரி சொல்லிக்க வந்து இயர்லி தான் சொல்லுவாங்க. ஸோ லைக் that. UKலேயும் வந்து எல்லா கண்ட்ரிஸையும் போல தான் ஃபர்ஸ்ட் ஜாப் எடுக்கிறது எப்பயுமே ஹார்ட். ஸோ எனக்கு கூட ஃபர்ஸ்ட் ஜாப் எடுக்கிறதுக்கு 4 months எடுத்துச்சு. கணக்கு கம்பெனிக்கு அப்ளை பண்ணான், ஸ்டில் 4 months எடுத்தது. பட் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஜாப் எடுத்த பிறகு நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு பேருந்து உங்களுக்கு மெனி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடி வந்து கொண்டே இருக்கும். தென் ஒர்க் ஹார்டாக இல்லையான்னு கேட்டிங்கன்னா, இதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் ஜாப். Not only இந்த UK, like all over the world இதான் உங்களோட ஃபர்ஸ்ட் ஜாப் பண்ணா கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஏன்டா ஃபர்ஸ்ட் ஒர்க் அடாப்ட் பண்ணணும், இப்போ இந்த கிளைமேட் அடாப்ட் பண்ணணும். ஸோ அதால் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். So if you already have experience in other countries, அவங்களுக்கு வந்து இந்த ஜாப் வந்து ஹார்டாக இருக்காது. பட் வெதர் அடாப்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், mostly when you are working in the north side of UK. So எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு கொஷின்ஸ் கேட்கணுமெண்டா, ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா leave a comment for me. And இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் ஒர்க் விசா அப்ளை பண்ணுறாங்க, ஓ ஸ்டூடெண்டாக இருக்கிறாங்கண்டா, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமாண்டா, please share, like and subscribe. Thank you, bye bye.